இதில் புதுசாக ஒருத்தர் இருக்காரு, யாரு? அமமுக. அவரை பற்றி பேசாமல் என்னால் இருக்க முடியல, ஏன்னா தொகுதி அப்படி. அவர் இப்போ புதுசாக நீ வாட்டி பேச வேண்டியான, உனக்கு கெடுதல் பண்ணவங்க இபிஎஸும் ஓபிஎஸும், அவர்கிட்ட ஏமாந்துட்டீங்க. யார்? நீயும் உங்கள் சின்னம்மாவும். சின்னம்மா முதலமைச்சர் ஆக்கணும்ட்டு அம்மா சின்னம்மா ஜிங்டடக்கா ஜிங்டடக்கா ஜிங்டடக்கான்னு காலில் காலில் விழுந்தாங்க. அந்த அம்மா முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கப்புறம் இபிஎஸ்ஸை முதலமைச்சர் ஆக்கவும் இவர் உட்காந்து அழுதார். அந்த அழுத காட்சியை பார்த்துருக்கீங்களா டிவியில்? அடே அப்பா, இபிஎஸ்ஸை தூக்கி விட்டு சின்னம்மா என் சகோதரன் பழனிசாமியை சட்டமன்ற கட்சி தலைவராக நான் தேர்வு செய்கிறேன். அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆக்ட் கொடுத்தாரு பாருங்க, சிவாஜி கணேசன் கூட அப்படி நடிக்க முடியாதியா? புண்ணாக்கு விற்கிறது கூட லாய்க்கில்லை, என்னை போய் முதலமைச்சர் ஆக்கியிருக்கே சின்னம்மா, உனக்கு ஆப்பு நான் தான் வைக்க போறேன் பாரு, உனக்கு மட்டும் இல்லை உன் குடும்பத்துக்கே வைக்க போறேன். உன் குடும்பத்துக்கே ஆப்பு வச்ச எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தாலையும் அடி வாங்கி அவங்களால ஏமாற்றப்பட்டு இன்னைக்கு தெருவில் ஒரு இருபத்தோரு எம்எல்ஏக்களோட கண்ணாடியை போட்டுக்கிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டுக்கிட்டு பேசுங்க, நான் ஒன்றும் சொல்லலை. என் கழக தலைவர் தளபதியை கை நீட்டி பேசுவதற்கு டிடிவி தினகரனுக்கு எந்த யோக்கியதையும் இல்லை. யாரை பார்த்து யாரா பேசுறது? என்ன பேச்சு? எங்கள் கழக தலைவருடைய குரலையும் என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் பேசிய குரலையும் கிண்டல் பண்றதுக்கு வெக்கமா இல்லை? வேற வேலை பார்த்து பொழைச்சிடலாம். உலகத்தையே வென்றெடுத்த அற்புதமான குரல் என் தானை தலைவர் டாக்டர் கலைஞரின் குரல். என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று சொன்னவுடன் ஒரு லட்சம் தொண்டர்கள் மெய்சிலிருக்க கைதட்டிய குரல். அந்த குரலை அப்படியே வாங்கி இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. முடியட்டும் விடியட்டும், ஊழல் ஆட்சியை துரத்துவோம் என்று தளபதியினுடைய கம்பீர குரலை பார்த்து மக்கள் அசந்து போறாங்க. ஆனால் டிடிவி தினகரன் வாயில சலுவா ஒழுகிற மாதிரி ஒரு பேச்சு. அது வந்து நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், உங்க மேல நிறைய வழக்கு இருக்கே, இருந்துட்டு போகுது, உள்ள போறதுக்கு தானே நாங்கெல்லாம் வந்திருக்கோம். ஏகப்பட்ட இது ரெட்டை இலைக்கே லஞ்சம் கொடுத்தீங்களாம்ல, அது எல்லா இடத்துலையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன இப்படி இவ்வளோ வழக்கு இருக்கே, அந்த வழக்கு இருக்கு, இந்த வழக்கு இருக்கு, உள்ளே போனீங்கன்னா போகிறது தான், போயிட்டு போகிறது. இப்போ என்ன, சின்ன பிள்ளையிலேருந்தே திருடுறதே தொழிலாக வச்சுருக்கேன். அப்புறம் என்ன, இதுல நாங்க என் குடும்பமே திருடுற குடும்பம் தானே. திருடுறதுக்கு தானே சென்னையில் ஏறி வந்தேன். வேற எதுக்கு என்ன எம்பி ஆகிறதுக்கா? ஏதோ திருட வந்தவங்கள எம்பி ஆக்கி விட்டு சும்மா சிரிச்சுக்கிட்டே இருந்தா ரொம்ப நல்ல வேணா அர்த்தமா? எங்க ஊர்ல சொல்லுவாங்க, ஒரு நாய் தெருவில் இருக்கிற நாய் பல பேர்த்துக்கிட்ட அடி வாங்குச்சு, சோறே கிடைக்கல. ஒரு கல்யாண மண்டபத்தில் இலை போட்டாங்க, பார்க்குது ஒரு இலையில கூட சோறு இல்லை. பத்து பேர் அடிச்சு துரத்துன நாய் இப்படியே வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு அம்மா குக்கரில் ஆக்குன சோறு, நல்லா கவனிங்க, குக்கரில் ஆக்குன சோறு கெட்டு போன சோறு, அந்த சோறை கொண்டு வந்து நாய்க்கு போட்டுச்சு. குக்கரில் ஆக்குன கெட்டு போன சோறு, அந்த குக்கரில் ஆக்குன கெட்டு போன சோத்தை அந்த நாய் தின்னுபுட்டு அதுல கிடைச்ச சத்தை வச்சுக்கிட்டு சூரியனை பார்த்து அரை மணி நேரம் குலைச்ச கதை தான் இன்னைக்கு நடக்குது. குக்கர்ல வாங்கின கெட்டு போன சோறை வச்சுக்கிட்டு அந்த தெம்புல இன்னைக்கு பேசுதியா? நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, ஒரு நாய் எங்க ஊர்ல இருக்க தெருவில் இருந்த நாயைத்தான் சொன்னேன். யாரை பார்த்து யார் பேசுவது? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனத்துல ஒரு திருட்டுத்தனம். ஒருத்தன் சொல்லியிருக்கான், ஏய் குவாட்ரு இருபது ரூபா, குவாட்ரு இருபது ரூபாயா சந்துக்குள்ள வச்சு விற்கிறான், அது வாட்டுக்கு வியாபாரம் தீர்ந்துருச்சு. ரெண்டு லட்சம் பாட்டில் வித்துட்டேன். ஒரு குவாட்ரு இருபது ரூபான்னா ஓடு வாட்டானா? லோக்கல் சரக்கு கூட ஐம்பது ரூபாங்கிறான், இருபது ரூபாய்க்கு குவாட்ரா அப்படின்ட்டு எல்லாம் சந்தில் போய் வாங்கி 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 ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பாட்டில் வித்துருச்சு. போய் குடிச்சு பார்க்குறாங்க, சர்பத்து. அடா ஏறவே இல்லை. திருட்டு ப சந்துக்குள்ள வச்சு இருபது ரூபாய் காட்டி ஏமாத்திட்டு போயிட்டான்டா, இருபது ரூபான்னு சர்பத்தை வித்துட்டு போயிட்டான்டா. அதுவே திருட்டு தொழில் சாராயம் விற்கிறது, அதுல ஏமாத்திருக்கான் பாருங்க. எவ்வளவு பெரிய கில்லாடியா, பணம் கொடுக்கிறதே முள்ள மாதிரி தானா, அதுல இருபது ரூபா கொடுத்து ஏமாத்திருக்கான்னா அந்த இருபது ரூபா குவாட்டரை வாங்கினவன் பூரா சர்பத்து பாட்டில வச்சு குடிச்சு புட்டு சந்தில வச்சு வித்தவனை காணாண்டான்னு தேடிக்கிட்டு இருக்கான். இப்ப சிக்குனான்னா பீஸ் பீஸ் ஆக்கிடுவாங்க. ஆர்கே நகர்ல அதை புடுங்க போறேன், அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன். ஏ ஏ ஏ ஏதோ இந்த இடத்துல நீ வந்து போலி சீட்டு நடத்தி மக்களை ஏமாத்தி இருக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் மக்கள் அந்த ஏமாற்றத்திற்கு நம்ப மாட்டார்கள். டிடிவி தினகரன் இந்த மேடையில் எச்சரிக்கிறேன், இனிமேல் என் கழக தலைவர் தளபதியை பற்றி பேசுவதை இத்தோடு அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை உங்களுடைய பலத்த கரவொலியில அவருக்கு நான் எச்சரிக்கை விடுக்கிறேன். நிறுத்திக்க, உன்னை ஏமாற்றியவர்களை பற்றி பேசு. நாங்க அவரை அவங்களுக்கு அவருக்கும் தானே சண்டை, பேசிக்க. என் தலைவர் உன்னைய பேசுறாரா? ஏன் அவரை பேசுற? பேசாதே, பேசுவதற்கு யோக்கியதில்லை, கை நீட்டி பேசுவதற்கு யோக்கியதில்லை. உங்க பொதுச் செயலாளர் எங்க இருக்காங்க?
எங்கேயாவது ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் ஜெயிலில் களி திங்கிற பொதுச் செயலாளர் பார்த்துருக்கீங்களா ஐயா? எங்கேயா உங்க பொதுச் செயலாளர் ஜெயிலில் களி தின்னுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன, நான் துணை பொதுச் செயலாளர், நீங்க நானும் களி பின்னாடியே சாப்பிட போட்டு போயிடுவேன். இது ஒரு கட்சி, இதை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு அசிங்கம். இப்படி இவ்வளவு சோதனைகளையும் தாண்டி நாளைக்கு முதலமைச்சராக போவது என் கழகத் தலைவர் தளபதி ஸ்டாலின். எந்த கொம்பனால் அதை தடுக்க முடியாது. இன்னைக்கு அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய இன்னொரு கட்சி பார்த்தீங்களா, தேமுதிக. பாவம் யா கேப்டன் விஜயகாந்த். உண்மையிலே நான் அவருடைய ரசிகர். நான் உண்மையிலே மேடையில் ஒத்துக்கிறேன், அவருடைய ரசிகர். அவர் பாட்டுக்கெல்லாம் நான் கைதட்டியிருக்கேன். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மண்ண துண்டை தோல்ல போடுறப்ப சூப்பரா நடிப்பு. சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, கைதட்டியிருக்கேன். ஊமை விழிகள்ல டிஎஸ்பி தீனதயாள் என்ன கேரக்டர். தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா, அப்படி கம்முன்னு இருப்பார் கைதட்டி. அப்படிப்பட்ட ஒரு விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சு எதிர்கட்சி தலைவர் ஆனார் அதிமுக கூட கூட்டணி வச்சு. ஜெயலலிதா சட்டமன்றத்தில் அவர் அவமானப்படுத்தணும்னு என்ன செஞ்சாரு பாத்தீங்களா? ஜெயலலிதாவை நாக்க மடக்கி, ஏன்னா மதுரைக்காரங்க நாங்க நல்லதுக்கு நாக்க மடக்குவோம், கெட்டதுக்கு நாக்க மடக்குவோம். மாப்பிள்ள பிரியாணியா, பிரியாணியா மாப்பிள்ள, அது சூப்பர் மாப்பிள்ள. டே மாமா இறந்துட்டாரா, அப்படியா? அதுக்கும் மடக்குத்தான் இதுக்கும் மடக்குத்தான். அது மாதிரி அவர் எந்திரிச்சு மடக்கி ஏய் அப்படின்னாரு. உடனே ஜெயலலிதா அம்மா, இப்படிலாம் சட்டமன்றத்துக்கு குடித்து கொண்டு வரக்கூடாது, சட்டமன்றத்தில் குடித்து விட்டு இப்படியெல்லாம் வரக்கூடாது. உடனே விஜயகாந்த் மதுரை பாணியில், ஆமாம் நான் குடிச்சிட்டு வந்தேன், இந்த அம்மா தான் ஊற்றி குடிச்சு சைடிஷை வறுத்து குடிச்சு போ வேலையை பாரு. அது கும்முன்னு ஏற்று நின்ன ஒரு மனுஷனை இப்போ அதே அதிமுகவில் கொண்டு போய் அடகு வச்சிருக்காங்க, தேமுதிக அடகு வச்சிருக்காங்க. அமெரிக்காவில் சுகம்லாம் படுத்திருந்தவர் சுகமாய் வரணும்னு தேமுதிக தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் ஆசையாக பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் மூக்கில் இருக்க டியூபை பிடுங்கி போட்டு, வாமாம்மா தமிழ்நாட்டில் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஏ என்ன அது அப்படின்னு, வாமாமா வா கொண்டு வந்து அவர் வீட்டில் உட்கார வச்சுருக்காங்க. இபிஎஸும் ஓபிஎஸும் வந்து உட்காந்துருக்காங்க. இப்படியே பார்க்குறாரு விஜயகாந்த்.
அவர் மனசுல என்ன நினைச்சிருப்பாரு, இந்த நாய்க்கு எதுக்குடா இங்கே வந்திருக்கானுங்க, நம்ம கட்சியை கெடுத்த பயலுகளாச்சே, இவனுக்கு எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, ஏதோ ஆமை பூந்த வீடு மாதிரி இல்லை, ஏற்கனவே ஆமை பூந்துருச்சு, பத்தாவதுக்கு இவனுக்கு வேற வந்திருக்காங்களே அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு. அப்ப இதே பார்க்குறாரு தன் மனைவியை பிரேமலதா விஜயகாந்த், என்ன என்ன ஆ அப்படிங்கிறாரு. பிரேமலதா சொல்கிறாங்க, எல்லாம் வாங்கி பீரோவில் அடிக்காச்சு மாமா, அதில் வசமாக கொடுத்துட்டாங்க, பேசாம உட்காரு மாமா, உன்னைய எம்பி ஆக்கிறதுக்காக கூட்டி வந்தேன், உன்னைய காமிச்சு துட்டு புரட்டுறதுக்கு தான் மாமா கூட்டி வந்தேன், பேசாமல் சொல்கிறத கேளு. மாப்பிள்ளைய பார்க்குறாரு சுதீஷ, ஆ மாப்பிள்ளை பொறுமாமா, திமுகவில் கேட்டு பார்த்தேன் ஒன்றும் செக்கு சாயில, இவங்க நல்லா வெயிட்டாக திருட்டு பயலுக கொண்டு வந்து கொட்டியிருக்காங்க, விடு மாமா, உன்னைய காமிச்சு ரூபாயை புரட்டுறதுக்கு தான். இது ஒரு கூட்டணி, இது ஒரு தேர்தல் கூட்டணியா? ஆனால் என் கழகத் தலைவர் தளபதி அமைத்த அற்புதமான கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி, எப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கை இன்னைக்கு கொடுத்துருக்கு. வீட்டில் ஆம்பளை பிள்ளை பிறந்தா பொம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷப்படுறோமா? ஆம்பளை பிள்ளை பிறந்தா நெஞ்ச நிமித்துறேன், பொம்பளை பிள்ளை பிறந்தா பொம்பளை பிள்ளை டாக்டரை திட்டுறான், எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்ததுக்கே நீ தாயா காரணங்கிறான். டாக்டர் சொல்றாரு, வெளியே போய் சொல்லாதடா, உன் பொண்டாட்டியை சந்தேகப்படுவாங்க, பொம்பளை பிள்ளை பிறந்ததுக்கு நீ தாண்டா காரணம், நான் எப்படிடா காரணமாக இருக்க முடியும்? அப்பயும் சொல்கிறான், இந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்தாலே பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், தெரியாமல் கொண்டு வந்து சேர்த்துட்டேங்கிறான். பொம்பளை பிள்ளை பிறந்ததுக்கு ஆஸ்பத்திரியும் டாக்டருமா காரணம்? உன் உடம்புல இருக்க சயின்ஸ்ரா கிறுக்கா. பொம்பளை பிள்ளை பிறந்தா வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்த சமுதாயத்தில் பெண்களை தலை நிமிரச் செய்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி.